வணக்கம், என் பேர் ஹேமலதா. நான் தென்காசியில் வசிக்கிறேன். ஹவுஸ் ஒய்ஃப் தான். மெடிடேஷன் நான் ஹார்ட்ஃபுல்னஸ் மெடிடேஷனில் ட்ரெயினராக இருக்கேன். என்னை நாடி வர்றவங்களுக்கு அந்த தியான பயிற்சியை சொல்லி கொடுக்குறேன். அப்புறம் அக்குபஞ்சர் முடிச்சிருக்கேன். அக்குபஞ்சரும் ட்ரீட்மெண்ட் போல் பண்ணலை, யார் என்னை நாடி வர்றாங்களோ அவங்களுக்கு மட்டும் ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்ருக்கேன். கிளினிக் போல் ஓப்பன் பண்ணலை. ஆனால் என் கூட படித்த ஒரு சகோதரர் வந்து பத்ரின்னு, அவர் ஏஎல்பியில் அட்வான்ஸ் கோர்ஸ் முடிச்சிருக்காரு. அவர் தான் சொன்னாங்க, ரொம்பவே நல்லா இருக்குது, இதனால் எனக்கு நிறைய உபயோகங்கள் கிடச்சிருக்கு. ஏன்னா இப்போ தீரக்கூடிய நோய் தீராத நோய் அப்படின்னு நம்ம கண்டுபிடிச்சிட்டோன்னா, தீரக்கூடியதாக இருந்தால் நம்ம அக்குபஞ்சரில் சரி பண்ணிடலாம். தீரவே தீராது அப்படிங்கிற நோயாக இருந்தால் அந்த பேஷண்ட்ஸை அலோபதி டாக்டர்கிட்ட கொண்டு போய் காமிச்சிக்க சொல்லலாம், இது எனக்கு உபயோகமாக இருக்குது அப்படின்னாங்க. சரி, நாங்களும் அதை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டோம். அவரோட ஆய்வை பற்றி நாங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். அது எங்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருந்தது. அப்படி எனக்கு பேசிக்காக பார்த்தோன்னா ஜாதகம் எதுவுமே தெரியாது, நட்சத்திரங்கள் அது மட்டும்தான் தெரியும், டேஸு ஸ்டார்ஸ் அவ்வளோ மட்டும்தான் தெரியும். ஆனால் ரொம்பவும் நான் பார்த்ததில்லை இது வரைக்கும். ஏன்னா நான் நிறைய ஜோதிடர்களை போய் பார்த்ததுனால எனக்கு அது வந்து திருப்தியற்ற நிலையில தான் இருந்தது. ஏன்னா அவங்க ஒன்று சொல்கிற விதம் என்னுடைய வாழ்க்கையில் அப்ளை பண்ணும்போது அது வந்து எனக்கு திருப்தியற்றதாக இருந்ததுங்கிறனால நான் ரொம்ப அதை எடுத்துக்கிறது இல்லை. சரி, நம்மளுடைய லைஃப் இறைவன் எப்படி கொடுத்தானோ அப்படி வாழ்ந்துக்கலாம் அப்படின்னு இருந்தேன். ஆனால் இந்த வகுப்பு அந்த நான் யூடியூப்பில் ரெண்டு மூணு வீடியோஸ் பார்த்தேன். அதுலேயும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நான் லக்னம் சேஞ்ச் ஆகிறது, லக்னம் சேஞ்ச் ஆகுதுன்னா எனக்கு ஐயோ பெரிய ஆச்சரியமாக இருந்தது. சரி, இது நல்லா இருக்கே, நம்ம படித்து பார்க்கலாம், ம முடிகிற மட்டும் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு படிக்க ஆரம்பித்தேன். படிக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் எனக்கு ரொம்ப அது உபயோகமாக இருந்தது. என் வாழ்க்கையில் அதை எப்படி அப்ளை பண்ணேன்னா, அந்த கர்மா கிளாஸ் அட்டன் பண்ணதுக்கப்புறம் என்னன்னு தெரியலை, என்னுடைய இன்னர் ஏதோ அதுக்கு ஆன விடைகள் அதுவே உணர்ந்திருக்கு. ஆனால் அதுக்கப்புறம் ஒரு கான்ஃபிடென்ட் லெவல், இத்தனைக்கும் கிளாஸஸ் இந்த பதினஞ்சு இருபது நாள் கிளாஸஸ்லேயே இன்னர் அதுவாக சேஞ்ச் ஆச்சு. அதுவாக சேஞ்ச் ஆகிட்டு அந்த கான்ஃபிடென்ட் லெவல் வந்தது. வேண்டாத விஷயங்களை தள்ளி வைக்க தோணுச்சு. எல்லாருக்கும் ரொம்ப பணிவாகவும் மரியாதையும் கொடுக்கணும் அப்படின்னு தோணுச்சு. அதனால் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இந்த கிளாஸில் நாங்கள் நிறைய விஷயங்கள் எங்களுக்கு கற்றுக் கொடுத்தாங்க. நான் கூட நினச்சேன், இந்த பதினஞ்சு நாளில் நம்மளால் என்ன, இது ஜோதிடம்ங்கிறது பெரிய கடலே, இந்த பதினஞ்சு நாளில் நம்மளால் என்ன கற்றுக்க முடியும் அப்படின்னு நான் யோசித்தேன். ஆனால் அப்படி இல்லை, அந்த இருபது நாளில் நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டோம். எங்களால் அதை அப்ளை பண்ண முடிஞ்சது. நாங்கள் கற்றுக்கிட்டது பஞ்சாங்கத்தை கற்றுக்கிட்டோம், ராசி கட்டம், பன்னெண்டு பாவங்களை வச்சுட்டு உடல் உறுப்புகள் என்னென்ன ப பன்னெண்டு பாவங்கள் வந்து நம்மளோட உடல் உறுப்போட எதோட கனெக்ட் ஆகிருக்கு, குடும்ப உறுப்பினர்களோட எப்படி கனெக்ட் ஆகிருக்கு, எப்படி சம்மந்தப்பட்டிருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டேன். நட்சத்திர அதிபதிகள், நவகிரக காரகத்துவம், அப்புறம் அஞ்சு விதி, அஞ்சு விதிகளை எப்படி பயன்படுத்துறது, பயன்படுத்தி எப்படி பலன் எடுக்கிறது, அப்புறம் டி நைன் நிகழ்காலம், எதிர்காலம், கடந்த காலம், எதிர்காலம் பற்றி தெரிஞ்சுக்கிறது, அப்புறம் தசா காலங்கள், அப்புறம் தசா புத்தி கோச்சாரம் பார்த்து பதில் பய பலன் எடுக்கிறது, ஜாதகரை எப்படி அணுகிறது, கர்மா கிளாஸு எங்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருந்தது. ஏன்னா இது எல்லாமுமே இறைவனோட திட்டம் தான். நம்மளோட பிறந்து வந்ததுலேருந்து எல்லாத்துக்குமே காரணம் ஜாதகர் அப்படின்னு இருக்கும்போது இத்தனை நாள் நான் யோசிப்பேன், என்னுடைய லைஃப்பில் பார்க்கும்போது அவங்க நம்மளுக்கு அவங்க அவங்களால இந்த இது வந்துட்டோ, இவங்களால இந்த கெடுதல் வந்துட்டோ அப்படின்னு நான் யோசிச்சது உண்டு. ஆனால் இப்போ வந்து இந்த ஜோதிடம் படிக்கும்போது இந்த கிரகங்களோட விஷயங்கள் எல்லாம் படிக்கும்போது என்ன தோணுச்சுன்னா, எல்லாமே நம்மளுடைய விதிகள் தான். இதில் மாற்றுறது சில விஷயங்கள் மாற்றலாம், சில விஷயங்கள் மாற்றவே முடியாது. கர்மா அதை அனுபவிச்சு தான் தீர்க்கணும் அப்படிங்கிறது ஒரு பேசிக் நாலே, அது பெரிய ஒரு நாலேஜ் வந்து வந்திருக்கு. அது மெடிடேஷன் கிளாஸ்லேயே நாங்கள் அதை உணர்ந்திருக்கோம்னாலும் சில விஷயங்கள் இவ்வளோ ஆழமாக என்னால் உணர முடியலை. அதனால் இப்போ வந்து அது அந்த ஆழத்தை என்னால் புரிஞ்சிக்க முடியுது. எல்லாத்துக்குமே காரணம் வந்து நம்ம தான். அப்போ நம்ம மற்றவங்களை எதுவுமே குறை சொல்ல முடியாது. நம்மளோட கர்மா அப்படி இருக்கிறனால தான் மற்றவங்க நம்மளுக்கு இந்த சிரமங்களை கொடுக்குறாங்க. அதை நம்ம ஏற்றுக்கிட்டு அக்செப்ட் பண்ணிக்கிட்டு பாதைகள் எப்படியோ அதை அதை திருப்பி பயணிக்கிறாப்புல இருந்தால் ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஒரு ஜாதகத்தை நான் ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னால் ஒரு ஜோதிடரிடம் காமிச்சேன். அவங்க அந்த ஜாதகத்தை பார்த்து என்ன ரொம்ப இதாக இருக்குது இந்த ஜாதகம் அப்படின்னு சொல்லி சொன்னேன். ரொம்ப நிலைகள் எல்லாம் ரொம்ப மோசமாக இருக்குது அப்படின்னாங்க. இந்த ஜாதகத்தை பார்க்குறதுக்கே எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குது அப்படின்னாங்க. ஆனால் அதே ஜோதிடத்தை அதே ஜாதகத்தை நான் இப்போ சார் சொல்லி கொடுத்ததுக்கப்புறம் அப்ளை பண்ணி பார்க்குறேன். அதில் அப்படி ஒன்றும் பெருசாக அவங்க சொல்கிறாப்புல ஒன்றுமே இல்லை, தீரக்கூடிய விஷயங்கள் தான், அது கொஞ்சம் காலத்தில் தீந்துரும் அப்படிங்கிறாப்புல தான் இருந்தது. அப்படிங்கும்போது எவ்வளோ தூரம் மற்றவங்களுக்கு மற்றவங்க வந்து நம்மளை ஆக்குப்பை பண்ணுறாங்க அப்படிங்கிற விஷயங்கள் வந்து இப்போ புரிய ஆரம்பிச்சது. அப்புறம் கிளாஸ் டீச்சர்ஸ் அத்தனை பேரும் ரொம்ப நல்லா எங்களுக்கு புரிகிற அளவுக்கு நல்ல கிளாஸ் டீச் பண்ணாங்க. அதுக்கு அத்தனை பேருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் Pothuvudaimoorthy ஐயா அவங்க அவங்கள அவங்களோட பொற்பாதங்களை நான் தினமும் வணங்கிக்கிட்டு தான் இருக்கேன். ஏன்னா எவ்வளோ பெரிய விஷயம் இது, வந்து நம்மளால் சொல்லவே முடியாது. நானும் நினச்சேன், எப்படி இது இவ்வளோ ஈஸியாக நம்ம சொல்ல முடிஞ்சது, ஜாதகர் வந்து எப்படி இது இவ்வளோ ஈஸியாக ஜாதகத்தை சொல்ல முடிஞ்சது, அதுவும் பதினஞ்சு இருபது நாளில். என் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளெல்லாம் பேசும்போது, இல்லைப்பா டூ இயர்ஸ் ஆச்சு, நாங்கள் இன்னும் கற்றுக்கிட்டு தான் இருக்கோம், இதை எப்படி சொல்ல முடியும், இன்னும் கொஞ்சம் நம்ம அதுலேயும் தவறுகள் வந்துடக்கூடாது, நாங்கள் பார்த்து பார்த்து பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் ஐயா வந்து இந்த சாஃப்ட்வேரை கொடுத்து எவ்வளோ ஈஸியாக நம்மளுக்கு ஈஸியாக புரிகிற அளவுக்கு கொண்டு வந்துட்டாங்க. வேண்டாத விஷயங்களை அவாய்ட் பண்ணிட்டு எதை பார்க்கணுமோ அதை மட்டும் பார்த்தாலே போதும், பலன் எடுத்துடலாம் அப்படிங்கிறது ரொம்ப ஈஸியாக கொண்டு வந்தாங்க. அதுக்கு ரோ கோடான கோடி நன்றிகள் ஐயா. ஆனால் அது மிகப்பெரிய விஷயம். நீங்கள் எத்தனை காலங்கள் சிரமப்பட்டு இந்த சாஃப்ட்வேரை உருவாக்கியிருக்கீங்கன்னு புரிஞ்சிக்க முடியுது. ஏன்னா இது பெரிய கடல், அதை வந்து சின்னதாக சுருக்கி எங்களுக்கு கொடுக்கறதுங்கிறது பெரிய விஷயம் ஐயா. நன்றி ஐயா. அப்புறம் டீச்சர்ஸ் அத்தனை பேருக்கும் முத்து விஜயகுமார் சார் அவங்களோட ஆத்மாவுக்காண்டி பிரார்த்தனையை வைக்கிறேன். அப்புறம் Shanthi Devi ma'am, Uma Venkat ma'am, Amudha ma'am, Sathyanarayan sir, Santhakumar sir, அப்புறம் ஒரு பொண்ணு, சின்ன பொண்ணு பிரியான்னு அந்த பொண்ணு கொஞ்ச நேரம் தான் கிளாஸ் எடுத்தாங்க. அவ்வளோ அழகாக எடுத்தாங்க. என்னென்ன பார்க்கணும், என்ன செய்யணும்னு, ஜாதகர் ஜாதகத்தில் நம்ம என்னென்ன அவசியமாக பார்க்கணும் அப்படிங்கிறத அவங்க சொல்லி கொடுத்தாங்க. எல்லாரும் சொல்லி கொடுத்தது ரொம்ப அற்புதமாக இருந்தது, ரொம்ப நல்லாவும் புரிஞ்சது. நன்றி அத்தனை பேருக்கும் கோடானு கோடி நன்றி. அப்புறம் என்னுடைய கோச்சர் வந்து கோச் மகேஸ்வரி மேம் வந்து அவங்க எனக்கு எனக்கு புரிதல் கொஞ்சம் ரொம்ப ஃபாஸ்ட்டாக என்னால் புரிஞ்சிக்க முடியலைன்னா, இது எனக்கு ஒரு சின்ன பேசிக் கூட தெரியாமல் நான் வந்திருக்கேன்னா எனக்குள்ள கொஞ்சம் கன்ஃபியூஷனால் எனக்கு புரிஞ்சிக்கிறது சிரமமாக இருக்கும்போது அவங்களே எனக்கு ஃபோன் போட்டு இதை இப்படி பண்ணணும், அதை அப்படி பண்ணுங்க, இதை இதை இப்படி எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அழகாக எங்களுக்கு எடு எனக்கு எடுத்து சொன்னாங்க. அத்தனை ஆசிரியர்களுக்கும் அத்தனை பேருக்கும் என்னுடைய சிரம் தாழ்ந்த நன்றிகள். நன்றி ஐயா, நன்றி, வணக்கம்.